வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மீனா அந்த ப்ரொஃபஸர் கல்யாண வீட்டில் ரொம்ப அருமையாக டெக்கரேஷன் வேலையை பண்ணது எல்லாருமே ரொம்ப பாராட்டுறாங்க. இந்த விஷயம் சிந்தாமணி காதுக்கும் போகுது. அந்த விஜயாவை நம்பில நான் வந்து அசால்ட்டாக இருந்துட்டேன். அந்த விஜயா வந்து நிப்பாட்டிடுவாங்க, இந்த மீனா வந்து வீட்டை விட்டு வெளில போக மாட்டா, இந்த ஆர்டரால் அவளுக்கு கெட்ட பேர் தான் கிடைக்கும், கண்டிப்பாக இனி வரக்கூடிய ஆர்டர் எதுவுமே மீனாவுக்கு கிடைக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேனே, இப்படி ஆயிடுச்சே. தே தேவையில்லாமல் நான் வந்து அந்த மாஸ்டரை நம்பி தொலைச்சிட்டேனே, நானாக பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு இருக்கும்போது ஒரு தம்பி வர்றாரு. அக்கா, நான் உன்கிட்ட சொல்லலை, அந்த மேனேஜர்கிட்ட ஏதாவது வரண்டை பண்ணுறேன், அந்த வேலையை மாற்றுறதுக்கு வழி பண்ணுதுன்னு சொன்னால் நீ என்ன சொன்ன, கெட்ட பேர் வாங்கிடக்கூடாதுடா, அப்படிடா இப்படிடான்னு. இப்போ பாரு, வேலை அவளுக்கு சக்ஸ் போயிருச்சு, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டா, நிறைய பேர் அவளை பாராட்டுறாங்க. இன்னுமே மண்டபத்தில் உள்ள ஆர்டர் எல்லாத்தையுமே அவளுக்கே கொடுக்க சொல்லிட்டாராம் ஓனரு அப்படிங்கிறாங்க. என்னது ஓனர் கொடுக்க சொல்லிட்டாரா அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா, இது மட்டும் இல்லை, அவர் வந்து மண்டபத்துக்கெலாம் தலைவராக இருக்கார்ல, அவர் தெரிஞ்ச மண்டபத்துக்கு எல்லாத்துக்குமே இது இந்த மீனாட்டே கொடுங்க, கம்மியான விலையிலையும் நல்லா பண்ணி கொடுப்பாங்க, அந்த சிந்தாமணியை நம்ம நம்பாதாங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாங்க. தலைவருக்கு அவ்வளோ ஆயிடுச்சா, நான் அவரை போய் நேரில் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி காரில் போகிறாங்க. தலைவரை வணக்கம் அப்படிங்கிற, என்ன சிந்தாமணி அப்படிங்கிறாங்க. ஐயா, உங்கள் கல்யாண மண்டபத்துக்கு ஆர்டரை மட்டும் நீங்கள் வந்து மீனா கொடுத்தா பரவாயில்லை, நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற எல்லாருக்குமே சொல்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. கரெக்டாக தானே சொல்லியிருக்கேன், நீங்கள் இவ்வளோ நாள் எங்களை ஏமாற்றிட்டு தானே இருந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. என்ன தலைவராக சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், அந்த பொண்ணு சதுரடிக்கு கம்மியாக வாங்குது, நீங்கள் அதிகமாக வாங்குறீங்க, அதுபோக அந்த பொண்ணு மாடல் மாடலாக பண்ணுது. நான் எல்லா மண்டபத்துலேயுமே விசாரித்து பார்த்தேன், நீங்கள் ஒரு பத்து மாடலை வச்சுக்கிட்டு அந்த மாடலை தான் மாற்றி மாற்றி போட்டுட்ருக்கீங்க. ஆனால் அந்த மீனா அப்படி இல்லை, அவங்க யார் என்ன வரும் அவங்க விசாரிச்சுக்கிட்டு அவங்க டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல பண்ணுறாங்க. ஒவ்வொரு பாரம்பரியத்துக்கு ஏற்றாப்புல அவங்க டெக்கரேஷனை மாற்றுறாங்க. அப்படி மாற்றினா தானே இப்போ உள்ள காலத்துக்கு நல்லாயிருக்கும். அதுபோக சிந்தாமணி, நீங்கள் பழைய ஆள், இப்போ உள்ள மாடல்லாம் உங்களுக்கு தெரிய வாய்ப்புகள் இல்லை, அதனால தான் மீனாட்டை கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. தலைவரை நீங்கள் வந்து பண்ணுறது ரொம்ப தப்பு அப்படிங்கிறவோ என்கிட்ட வந்து சொல்கிறீங்களா? இங்கே பாருங்கள், உங்களுடைய இதெல்லாம் என்கிட்ட வரக்கூடாது, எனக்கு என் மண்டபத்தில் யாருக்கு ஆர்டர் கொடுக்கணும்னு தெரியும், கொடுத்துட்டேன். எனக்கு தெரிஞ்சவங்ககிட்டையும் சொல்லியிருக்கேன், அவங்க கொடுக்குறாங்க கொடுக்கல, என் மண்டபத்தில் மீனாவுக்கு தான், நீ கிளம்பலாம் அப்படிங்கிறாங்க. சிந்தாமணிக்கு ரொம்ப கோவத்தில் ஒவ்வொரு மண்டபத்தையாக பார்க்குறாங்க. எல்லா மண்டபத்துலேயுமே உங்களுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்காதுங்க, எல்லாமே மீனாட்டை தான் கொடுக்க சொல்லிட்டாங்க கொடுக்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லி மேனேஜர் எல்லாமே கை விரிக்கிறாங்க. இதனால் சிந்தாமணிக்கு சரியான கோபம்.
இப்படியா இருக்குது. மீனாவுக்கு வேலை வந்துக்கிட்டே இருக்குது. சிந்தாமணி ஆட்களுக்கு வேலையே இல்லை. அப்போ வேலையே இல்லாமல் இருக்கும்போது சிந்தாமணி ஆட்கள் எல்லாருமே மீனாட்ட போய் வேலை கேட்குறாங்க. நாங்கள் வேலைக்கு வரலாமா அப்படிங்கும்போது கண்டிப்பாக வாங்க, ஆனால் அவங்க தந்த சம்பளம் என்னால் தர முடியுமான்னு தெரில அப்படிங்கும்போது, இல்லைம்மா நீங்கள் எவ்வளோ சம்பளம் எங்கள் இங்கே வேலைக்கு கொடுப்பீங்களோ கொடுங்கன்னு சொன்னோன்னே அவங்களுக்கும் வேலையை கொடுத்துட்ருக்காங்க. இதனால் சிந்தாமணிக்கு ரொம்பவே கடுப்பாகுது. விஜயாவை பார்க்க போகிறாங்க. பார்க்க பார்க்க போயிட்டு, மாஸ்டர் என்ன மாஸ்டர் உங்களை நம்பி எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. என்னாச்சு அப்படிங்கிறாங்க. உங்கள் மீனா தான் அந்த சிட்டிக்குள்ளே வந்து பெரிய ஒரு டெக்கரேஷனால் ஆகிட்டா, இப்போ என் வேலையே அவள் முடிச்சு விட்டா, ஏன் என்கிட்ட வேலை பார்க்குறவங்க எல்லாத்தையுமே அவள் எடுத்துக்கிட்டா, இப்போ நான் ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறேன், நீங்கள் தான் மாஸ்டர் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறாங்க. நான் என்ன பண்ண முடியும், நீங்கள் சொன்ன மாதிரியே அன்றைக்கி நான் பண்ணேன், ஆனால் அதை மீறி அவள் வந்து வீடியோ காலில் சாதிச்சா அதுக்கப்புறம் தொடர்ந்து பண்ணிட்டாள, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் நான் சொல்கிறோம்ல, அந்த மீனா வந்து ஜெயிச்சா உங்களுக்கும் நல்லதில்லை எனக்கும் நல்லதில்லை. இந்த மீனாவோட சக்ஸஸுக்கு வந்து யாரோ ஒரு ஆள் துணையாக இருக்காங்க. ஏன்னு கேட்டால் மீனாவோட உதவி, மீனாவோட மீனா யாரோட உதவியோ வச்சு தான் அதை செய்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இல்லையே அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அவள் தான் பண்ணுறா, அது போக அவங்க தெரிஞ்சவங்க ஆள்லாம் வச்சுலாம் பண்ணுறா அப்படிங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட சிந்தாமணி சொல்கிறாங்க, நான் அதை சொல்லலை, அந்த மீனாவுக்கு யாரோ முதலீடு கொடுக்காங்க. மீனா ரொம்ப கஷ்டப்பட்ட பொண்ணு, அந்த பொண்ணுக்கு பெரிய முதல் எதுவும் கிடையாது. நான் ஒரு டெக்கரேஷன் வேலை எடுத்து செய்கிறேன்னா முதல்ல வந்து நான் ஒரு ஐம்பது சதவீதம் பணத்தை நான் போட்டு தான் எடுப்பேன், சரியா? ஆனால் அந்த ஐம்பது சதவீத பணம் மீனாட்ட எப்படி வருது? பூ வியாபாரம் பார்த்துல அங்கே வர வாய்ப்பு இல்லை. உங்கள் பையன் டிரைவர், அவரும் கொடுக்க வாய்ப்பு இல்லை. அப்போ யாரோ பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கும் போது தான் விஜயாவுக்கு வருது, ஓ அப்போ யாரோ பணம் கொடுத்து வருவாங்கன்னா அப்போ யார் ஸ்ருதி தான் கொடுக்காளா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் எங்கள் வீட்டில் ஒரு பணக்கார பைத்தியம் இருக்குது, என் சொல்ல கேட்காது, அதுதான் கொடுத்துருக்கோம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல் மனசில் நினைக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அவங்க வந்து பணம் கொடுக்குறத நிப்பாட்டிட்டாங்கன்னா மீனாவால் வேலை செய்ய முடியாது. மீனாவுக்கு நம்ம வரக்கூடிய வேலைகள் எல்லாமே பெரிய பெரிய வேலையாக தான் வரும். அப்படி பெரிய பெரிய வேலையாக வரும்போது கண்டிப்பாக முதலீடு பெரிய அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படிங்கிறாங்க. அப்போ வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு, ரவி உனக்கும் உன் ஒய்ஃபுக்கும் என்னடா பிரச்சனை அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை மம்மி அப்படிங்கிறாங்க. அப்போ ஏன்டா மீனாவுக்கு பணம் உதவி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறாங்க. மம்மி ஒரு ஐம்பது ரூபா அன்றைக்கி கேட்டாங்க, கொடுத்தோம், அவங்க உடனே தந்துட்டாங்களாம்மா அப்படிங்கிறாங்க. ஓ உங்கள்கிட்ட தான் கொடுத்து வாங்கிட்டு இருக்காளா அப்படிங்கிறாங்க. அப்போ உங்களுக்கு எதுவுமே தெரியாதா அப்படிங்கிறாங்க. நான் உன்கிட்ட போட்டு தான் வாங்கினேன், நீங்கள் ஏன்டா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்கள்கிட்ட எதுக்கு அவள் பழகுறான்னு புரியுதுல்ல, உங்கள்கிட்ட பணத்தை ஆட்டையை போடுறதுக்கு அவங்க சம்பாத்தியம் பண்ணதுக்கு உங்களை யூஸ் பண்ணுறாங்க உங்கள் ரெண்டு பேர்த்தையும், உன் பொண்டாட்டிக்கும் உனக்கும் புரிய மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. அப்போ ஸ்ருதி வந்துடுறாங்க. என்ன ஆண்டி பேசுகிறீங்க, மீனா எங்களை யூஸ் பண்ணுறாங்களா, ஏன் நாங்கள் மீனாவை யூஸ் பண்ணலையா அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன யூஸ் பண்ணீங்க அப்படிங்கிறாங்க. எங்கள் கல்யாண நாளுக்கு சமையல்லேருந்து டெக்கரேஷன்லேருந்து காரில் எல்லோரையும் கூட்டு வரதா வருது வருதுலேருந்து எல்லாமே முத்து மீனா தான் பார்த்துக்கிட்டாங்க. ஒரு ரூபா காசு கேட்கல. நாங்களாக தான் ஆசைப்பட்டு அவங்களுக்கு ஒரு செல்ஃபோன் வாங்கி கொடுத்தோம். சரிங்களா? எங்ககிட்ட ஒரு ஐம்பதாயிரரூவா கேட்குறதுக்கு அவங்க ஒரு மாதிரி தயங்கி தான் கேட்டாங்க. அப்புறம் வந்துட்டு அதுக்கு வட்டி முதலமாக தரணுமான்னு கூட கேட்டாங்க. அப்படி ஆள் அவங்க. அவங்களெல்லாம் நீங்கள் குறைச்சி பேசாதுங்க அப்படிங்கிறாங்க. சுருதி இங்கே பாருமா, நீ வசதியான வீட்டிலேருந்து வந்தவா, அந்த மீனா அப்படி கிடையாது. இன்றைக்கி டெக்கரேஷன் வேலை பண்ணுற, அது பண்ணுற, இது பண்ணுறேன்னு சுற்றிட்டு இருக்கா. அவளால் உனக்கு தான் கெட்ட பேர். அது போக உங்கள் வீட்டில் இதெல்லாம் பண்ணால் சம்மதிப்பாங்களா அப்படிங்கிறாங்க. ஏன் ஆண்டி, நான் பண்ணுறதுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம்? ஒரே வீட்டில் இருக்கோம், என் சிஸ்டர் அவங்க கஷ்டப்படாமல் ஹெல்ப் பண்ணக்கூடாதா அப்படி இப்படின்னுட்டு இருக்கும்போது மீனா முத்து வீட்டுக்குள்ளே வராங்க. வந்தோடனே விஜயா பேச்சை அடக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ மீனா சோகமாக போனோன்னா பின்னாடியே சுருதி, என்னாச்சு மீனா ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றுமில்ல சுருதி, ஒரு பெரிய வேலை ஒன்று வந்திருக்கு, அதை எப்படி செய்யணுன்னே தெரியல அப்படிங்கிறாங்க. ஏன் மீனா உங்களுக்கு ஆட்கள் இல்லையா அப்படிங்கிறாங்க. ஆட்கள்லாம் நிறைய இருக்காங்க. ஏற்கனவே எனக்கு தொழிலில் ஒரு ஆள் போட்டியாக இருந்தாங்களே சிந்தாமணின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம்ல, அவங்க ஆட்கள் எல்லாம் நம்மகிட்ட வேலைக்கு வந்துட்டாங்க, என் ஆட்களும் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் முதலீடு போடணும், அதான் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. என்ன என்ன சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, ஏற்கனவே சொல்லியிருக்கு, நாங்கள் ஒரு ஐநூறு மாலை கட்டி கொடுத்துருந்தோம் ஞாபகம் இருக்கா அப்படிங்க. ஆமாம், ஐநூறு மாலை கட்டி கொடுத்துருந்தீங்க, ஒரு இரநூத்தம்பது ஜோடிக்கு கல்யாணம் ஆச்சுல அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆச்சு. அந்த அரசியல்வாதி கட்சிக்கு தான் ஒரு மாநாடாக அவங்க வந்து டெக்கரேஷன் போட சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க வந்துட்டு முடிச்சுட்டு பணம் வாங்கிக்கிட சொல்கிறாங்க, அட்வான்ஸ்லாம் நான் தர்றதில்ல, அது என்ன பண்ணணும் ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. சரி மீனா, அதுக்கு எவ்வளோ தேவைப்படும் அப்படிங்கிறாங்க. எப்படியும் பதினஞ்சு லட்ச ரூபா அப்படின்னு சொன்னால் ஒரு ஏழரை லட்ச ரூபாட்ட ஏழு லட்ச ரூபாயாவது வேணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் சுருதி ஏழு லட்சம் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஏன்னா சுருதி அக்கௌண்ட்டில் கரெக்டாக ஏழு லட்ச ரூபா கிடக்குது. உடனே சுருதி சுருதி நீலாம் வந்து அவள் கேட்கான்னு பணம் கொடுத்துடாத அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, சுருதி நான் சொல்கிறதும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்களும் தொழில் பண்ணுறீங்க, வேலை பார்க்குறீங்க, ஆனால் இதில் நீங்கள் ஏன் பேசாமல் இதில் நீங்கள் தொழில் பார்ட்னராக வரக்கூடாது, நான் வந்து வேலையை பார்த்துக்கிறேன், வார லாபத்தில் ஆளுக்கு வாரியாக ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. மீனா சூப்பர் யோசனை மீனா அப்படிங்கிறாங்க. உடனே சுருதி உன்னை ஏமாற்றி இந்த பணத்தை வாங்க பார்க்குற அந்த மீனா மீனாவை நம்பாத அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே இவங்க ரோ சுருதி சொல்கிறாங்க, நான் சின்ன பொண்ணு கிடையாது அப்படின்ட்டு இருக்கும்போது ரொம்ப கோவத்தில் விஜயா ஃபோனை தூக்கிட்டு நேராக ரூமுக்குள்ளே போகிறாங்க. அங்கே போய்ட்டு அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க. உங்கள் பொண்ணை ஏமாற்றி மீனா ஒரு ஏழு லட்சம் வாங்க பார்க்குறா, நீங்கள் கொடுக்க விடாதீங்க அப்படிங்கிறாங்க. உடனே சுருதி அம்மா கால் பண்ணுறாங்க. சுருதிக்கு, என்னடி நினச்சிட்ருக்க, உன் அக்கௌண்ட்டில் இருக்க பணத்தெல்லாம் மீனாவுக்கு எடுத்து எடுத்து கொடுத்துட்ருக்கியான் அப்படிங்கிறாங்க. யாரும்மா சொன்னால்? எங்கள் தொழில் பார்ட்னர் அவங்க, அவங்களுக்கு நான் வந்து பணம் கொடுக்குறேன், அவங்க இருக்கிற லாபத்தில் பாதி தர போகிறாங்க அப்படிங்கிறாங்க. ஏறடி அந்த பூக்காரி உனக்கு தொழில் பார்ட்னர் அடி, நீ எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் வீட்டு பிள்ளை, உனக்கு அவளுக்கு என்னடி சம்மந்தம் அப்படி அப்படிங்கிற. மம்மி நீ ஃபோனை முதல்ல வை, உனக்கு எங்கேருந்து லைனுக்கு வந்துருன்னு எனக்கு தெரியும், லைன் வந்திருக்குன்னு எனக்கு தெரியும், ஃபோனை வை அப்படின்றாங்க. இங்கே உடனே ஸ்ருதியோட அம்மா வந்து ஃபோன் பண்ணி சொல்லுதாங்க விஜயாட்ட, அவள் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான், அவள் சொன்னது தான் சரின்னு சம்மந்தி, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, கடைசியில் அந்த மீனா பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவளை பட போகிறா அப்படிங்கும்போது இங்கே விஜயாவுக்கு வயிறு பயங்கரமாக எரியுது. ஏன்னு கேட்டால் ஏற்கனவே இந்த மீனா வந்து அந்த தொழில் பண்ணுற இந்த தொழில் பண்ணுறேன்னு சுற்றிட்டே இருக்கிறா, நம்ம நினச்சதை கூட சமைச்சு கூட தர மாட்றா, ஊர் பூரா நம்மளை புரளி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த சிந்தாமணி சொல்கிறாங்க. அந்த சிந்தாமணி நல்ல நம்மளுக்கு ஸ்டூடெண்ட்டு, நல்லா நம்மளை வரும்போதெல்லாம் வந்து கிஃப்ட்டு கொடுப்பா. அப்படி இருக்க கஷ்ட அப்படி இருக்க அந்த ஸ்டூடெண்ட்டே வந்து இவ சங்கடப்படுத்துகிறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பில் இருக்காங்க. அப்போ முத்து சொல்கிறாரு மீனா கிட்ட, மீனா இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்ருதி உனக்கு தொழில் பார்ட்னர் ஆகிட்டா நம்ம அதை செஞ்சிடலான்னு சொல்லிட்டா அப்படிங்கிறாங்க. சொல்லிடுங்க அப்படிங்கிறாங்க. ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. இங்கே ஸ்ருதி ரவிகிட்ட சொல்கிறாங்க, ரவி நான் உன்னை கேட்காம முடிவு எடுத்தது தப்பா அப்படிங்கிறாங்க. இதில் என்ன இருக்குது, அண்ணி நீ நீங்களும் சேர்ந்து தொழில் பண்ணுறீங்க, நீ டப்பிங் தான் எப்பவும் போல் போக போகிற, வார லாபத்தில் ஷேர் பண்ண போகிறீங்க, இதில் என்ன இருக்குது, நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி தானே நகருதோம் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதான் அப்படிங்கும்போது ஸ்ருதி thanks அப்படிங்கிறாங்க. ஏன் thanks சொல்கிறீங்க, நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னரு, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணும்போது என்னையும் கூட்டி போயிருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் காலையில் டப்பிங் முடிச்சிட்டேன், இங்கே ஈவினிங் வந்து நம்ம டெக்கரேஷன் வேலைக்கு நானும் வந்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி ஸ்ருதி அப்படிங்கிறாங்க. உடனே அந்த சைட்டை பார்த்துட்டு வந்து ரொம்ப ஸ்ருதி அப்படிங்கிறாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஸ்கூட்டியில் கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்துட்டு முத்துக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ணாமலைகிட்ட வந்தோடனே முத்து நடந்ததை சொல்கிறாரு. டேய் முத்து, ரொம்ப பெருமையாக இருக்குது, அந்த வாசுதேவன் பொண்ணு வந்து பணத்துமுறையில் பேசும் வைக்கும்னு நான் நினச்சேன் வந்த புதுசில், ஆனால் இவ்வளோ தங்கமான பொண்ணாக இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. இந்த வீட்டில் இருக்கவங்க மேலே அவ்வளோ அக்கறையாகவும் இருக்குது, முன்னேற்றத்தில் பங்கு எடுக்கலை அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாரு அண்ணாமலை. இங்கே விஜயாவுக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது. ஏங்க இந்த சுருதியை ஏமாற்றி ஏமாற்றி இந்த மீனா பணம் வாங்கிட்டு இருக்கா, இதை என்ன ஏதுன்னு கேட்க மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. என்னது ஏமாற்றி பணம் வாங்கிட்டு இருக்காங்களா? ரெண்டு பேரும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஜெயிச்சு பெரிய ஆளாக போகிறாங்க, ஜெயிச்சு பெரிய ஆளாக வந்தாங்கன்னா இந்த விஜயாவோட மருமக ரெண்டு பேரும் ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க அவள் வந்து அதுக்காக செஞ்சிட்ருக்கா அந்த மீனா, என் கொட்டத்தை அடக்கணும், இந்த விஜயாவோட திமிரை அடக்கணும், நொறுக்கணும்னு சொன்னால் அலையுதா அப்படிங்கிறாங்க. நொறுக்கணும்னா அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு பண்ணட்டும் அப்படிங்கிறாரு அண்ணாமலை. இதை கேட்ட விஜயாவுக்கு ரொம்ப கடுப்பாகுது. அந்த சைட்டையும் பார்த்துட்டு இவங்க வந்துடுறாங்க. வந்துட்டு மீனா பண்ணிடலாம், நல்ல மாதிரி பண்ணுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. அப்போ அதுக்கு செய்யக்கூடிய வேலைக்கு உள்ள பொருட்களை பூராமே ஆர்டர் பண்ணுறாங்க. அப்போ நடந்ததை சிந்தாமணி ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இனிமேல் மீனாவை நீங்களோ நானோ ஒன்றும் செய்ய முடியாது, எங்கள் வீட்டில் பணக்கார பைத்தியம் வந்து தெரியாமல் பணம் கொடுத்துட்டு இருந்துச்சு, இப்போ வந்துட்டு நான் கேட்க போய் வீம்புக்கு அது வந்து நான் தொழில் பார்ட்னர் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனாவுக்கு பெரிய ஒரு பணத்தை கொடுத்து தூக்கி கொடுத்துருச்சு தொழில் பண்ண, இனிமேல் நீங்கள் தொழில் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி விஜயா சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. உடனே சிந்தாமணிக்கு ரொம்பவே கடுப்பாகுது. இன்னும் இந்த விஜயாவை நம்பினா வந்து நம்ம வந்து அந்த மீனா தொழிலை நிப்பாட்டவே முடியாது, நம்ம தான் களத்தில் இறங்கணும், என்ன ஆனாலும் பரவாயில்லை, மீனா இனிமேல் இந்த தொழில் பண்ணக்கூடாது, தொழில் பண்ணதுக்கே அலறணும், இந்த சிந்தாமணிக்கு எதிர்த்தாப்புல தொழில் பண்ணால் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் புரியணும் அப்படின்னு சொல்லி அவங்க தெரிஞ்சவங்கக்கிட்ட ஃபோனில் பேசுகிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த மீனா வாழ்க்கையில்? மீனா இந்த டெக்கரேஷன் தொழிலில் செழித்து வளருவாங்களா, இல்லை இந்த விஜயா சிந்தாமணி சூதில் அவங்களுடைய தரம் கீழே போகுமா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.